பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று நெடுவினா விடை. நாட்டு வளமும் சொல் வளமும் தொடர்புடையது என்பதை பாவாணர் வழி நின்று விளக்குக. நாட்டு வளமும் சொல் வளமும் தொடர்புடையது. முன்னுரை. நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது தமிழ். ஒரு நாட்டின் வளமும் அங்கு வழங்கும் சொற்களின் வளமும் தொடர்புடையன என்கிறார் பாவாணர். விளைபொருள் மிகுதியால் ஏற்பட்ட சொல்வளம். செந்நெல், வெண்ணெல், கார்நெல், சம்பா, மட்டை என பலவகை நெல் வகைகள் தமிழ்நாட்டில் விளைகின்றன. ஆவிரம்பூச்சம்பா, ஆனைக்கும்பன் சம்பா, குண்டுச்சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா, சீரகச் சம்பா என சம்பாவில் மட்டும் இத்தனை வகைகள் உள்ளன. வன்மை, மென்மை, தன்மை கொண்டு பெயரிடப்படும் சொற்கள். இலை வகை தாள், ஓலை, தோகை, இலை. அடி பெயர் வகை தாள், தண்டு, கோல், கழி, கழை, அடி. மணிப்பெயர் வகை தானியங்களை மணி என்போம். இந்த மணி என்பதற்கு பல்வேறு பெயர்கள் உள்ளன.
அவை கூலம், பயறு, கடலை, விதை, காள், முத்து, கொட்டை, தேங்காய், முதிரை. கிளை பெயர் வகை ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியில் இருந்து கிளைத்துச் செல்லும் கிளைகளுக்கு தனித்தனி பெயர்கள் உள்ளன. மரம் கவரை கொப்பு கிளை, சினை போத்து குச்சி இணுக்கு என்று அடி முதல் நுனி வரை பெயர் கொள்ள வேண்டும். இளம் பயிர்களின் பெயர் வகை நாற்று, கன்று, பிள்ளை, மடலி அல்லது வடலை. இவற்றை முறையே நெல், மா, தென்னை, பனை என்பதன் இளம் பயிர் பெயர்களாக கொள்ள வேண்டும். முடிவுரை. சொல்வளம் நிறைந்த மொழியானது அது பயன்படுத்தப்படும் நாட்டின் வளத்தையும் நாகரிகத்தையும் உணர்த்துகிறது. பொருளை கூர்ந்து நோக்கி நுண் பாகுபாடு செய்யும் மக்களின் மதிநுட்பத்தையும் உணர்த்துகிறது. பாவாணரின் தமிழ் சொல் வளம் பற்றிய கருத்துக்களை உணர்ந்து மொழியை பயன்படுத்துவோம்.